Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸ் தான். சனிக்கிழமை மேட்ச் இருக்குல்ல, மேட்ச் நம்பர் 57, 8 மணிக்குப்பா. நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டபடி 9 மணி மேட்ச்னாலே நம்ம தோத்துடுறோம் சார்ண்ணா. நான் இது வரைக்கும் என்ன நினச்சேன்னா, ஸ்கில் லெவல் வச்சு தான் மேட்ச் ஜெயிப்போன்னு. டைம் வச்சு ஜெயிக்கிறது அப்படி ஒரு தியரி இருக்கான்னு எனக்கு தெரியல. எனிவே, நெவர்தலெஸ் 8 மணிக்கு நாளைக்கு first match, Saturday first match. Right, raider comparison பார்த்துருவோம் ரெண்டு பேருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க பேட்ஸ்மேன் ரன் எடுத்தால் தான் போலர் நிறுத்த முடியும். 62 all out, 36 all அவுட்னா போலர் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் கபடியிலையும் raiders have to get points. So ரைடரோட comparison அவங்களதும் நம்மளதும் பார்த்துருவோம், பெங்கால் அண்ட் தமிழ் தலைவாஸ். அண்ட் இப்போதைக்கு டேபிளில் பார்த்தீங்கன்னா டேபிள் மாறும், ஒரு ஒன்று ரெண்டு வின்னிலே மாறிடும். 9 மேட்ச் விளையாடுருக்கு தமிழ் தலைவாஸ் 22 பாயிண்ட்டு. பெங்கால் வரை 8 மேட்ச் தான் விளையாடுங்க, 23 பாயிண்ட்டு. நம்ம 4 மேட்ச் லைனில் தோத்துட்டு வரோம். ஆமாம், 3 வின்னு 5 லாஸ் ஒரு டை நம்ம ரெக்கார்டு. அவங்க 3 வின்னு 3 லாஸ் 2 டை. ஸோ அவங்களுக்கு ஒரு மேட்ச் வேறு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த வீடியோ நான் பேசுகிறது வந்து மேட்ச் நம்பர் 55க்கு முன்னாடி, அதாவது பெங்கால் வாரியர்ஸ் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ் ஒரு மேட்ச் இருக்குது. எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது. அதனால் ரைடர் கம்பேரிசனை சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டேன். ஆகலைன்னு சொல்லாதீங்க, because இந்த மேட்ச் என்பது தான் நடக்க போகுது, பெங்கால் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், கம்பேரிசன் ஸ்ட்ரைட்டாகவே நம்மகிட்ட 2 பேர் தான் இருக்காங்க, நரேந்திரன் சச்சின் தன்வர். நரேந்திர பற்றியே பார்ப்போமே. 67 பாயிண்ட் எடுத்திருக்காரு 9 மேட்ச்சில் இது வரைக்கும் விளையாண்டதில். அவரோட ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. கடந்த 5 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா யூ மும்பாக்கு எதிராக 4 பாயிண்ட்டு, டபங் டெல்லிக்கு எதிராக 6 பாயிண்ட்டு, தெலுங்கு டைட்டனுக்கு எதிராக 3 பாயிண்ட்டு, பெங்களூர் புல்லுக்கு எதிராக 6 பாயிண்ட்டு. இந்த 4 மேட்ச்சில் 19 பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. கடைசியாக ஒரு சூப்பர் 10 எடுத்தது குஜராத் ஜெயண்ட்டுக்கு எதிராக 15 பாயிண்ட் எடுத்தார். ஸோ அந்த 15 சேர்த்தாலே 34 பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு 5 மேட்ச்சில். சச்சின் தன்வருக்கு வருவோம், அவரும் அப்படி தான் 62 பாயிண்ட் 9 மேட்ச்சில், 3 பாயிண்ட் யூமும்பாக்கு எதிராக இப்போ நேற்று தோத்தது, 4 பாயிண்ட் டபங் டெல்லிக்கு எதிராக, தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக 17 பாயிண்ட் எடுத்தார். அதனால் அவர் 2 மேட்சுக்கு முன்னாடி பெங்களூர் புல்ஸ்க்கு எதிராக 5 பாயிண்ட்டு, குஜராத்துக்கு எதிராக 5 பாயிண்ட், அவரும் மொத்தமே 34 பாயிண்ட். இப்படி இருந்தால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? ரைடர் டிஃபென்ஸ் என்ன பண்ணுவாங்க? டிஃபென்ஸே குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. Defenders winning match tournament, but points இருக்கணுமே. ஆஷு மாலிக் பாருங்கள் 114, தேவாங் புது பையன் 100 இது வரைக்கும் எடுத்த பாயிண்ட். பவன் ஷராவத் 92, அதில் ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை, is a great player. Arjun Deshwal 91, அப்புறம் அஜித் சௌஹான் 91, அவரும் புது பையன் யூ மும்பாக்கு. இவங்கெல்லாம் கலக்கிறாங்க. நம்ம பசங்க எங்கே எங்கே தப்பு நடக்குது, ப்ராக்டிஸ் பண்ணலையா, மனசு அங்கே இல்லையா, என்ன ஒன்றுமே புரியல. சாகர் வேறு இல்லை. அதெல்லாம் பார்ப்போம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு. இதுக்கு நடுவில் நமக்கே நிறைய மிக்ஸ்டு கமெண்ட்லாம் வேறு வந்துட்டு இருந்தது. மெஜாரிட்டி 99% கரெக்டான கமெண்ட்டு தான் நீங்கள் போடுறீங்க சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி. சில பேர்லாம் வந்து ஜோசியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு முதலே தெரியும் சார் இவங்க தோத்துருவாங்கன்னு. இவர் மட்டும் முதலே 22 மேட்ச் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், இவர் மட்டும் ஸ்பெஷலாக ஒருத்தர் போட்டிருந்தார். எல்லா மேட்சும் எல்லோரும் ஜெயிக்க முடியாது. ஜெயிச்சாதான் நான் டீம் கூட இருப்பேன்னு நினச்சிங்கன்னா, இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கலாம். 2013 ICC world cup ஜெயித்தோம், ICC cup Dhoni தலைமையில். அதுக்கப்புறம் 2024 இப்போ ரோஹித் சர்மா. அந்த நடுவில் 11 வருஷம் நான் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன், நான் மேட்ச் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் நடக்கிற காரியம் அதெல்லாம்.
True fan, true friend. கஷ்டமான நேரத்தில் இருக்கிறவங்க தான் உண்மையான ஃபேன், உண்மையான ஃப்ரெண்டு. நல்லா இருக்கும்போது எல்லாரும் இருப்பாங்க கூட. ஏன்னா குட் டைமில் எல்லாரும் வந்துடுவாங்கல்ல, எனக்கு தெரியும், அவருக்கு தெரியும், இவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும்ட்டு. When you are failing, that's the time you should be with the team. தோத்தது எல்லாமே 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படி தான் தோத்தாங்க, எக்ஸப்ட் ஒரே ஒரு மேட்ச். I think Dabang Delhi கிட்ட மட்டும் தான் ஹையஸ்ட் மார்ஜினில். சரியாக யூட்டிலைஸ் பண்ணல, இது லாபி அவுட்டு, இந்த மாதிரி சில்லி சில்லி மிஸ்டேக்லாம் பண்ணால் ஆக தான் செய்யும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் போடாதீங்க சார், தோத்துட்டு இருக்காங்கன்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியல. அவர் பதில் போட்ட, I'm doing my job. நீங்கள் வேணால் பிடிக்கலன்னா போய் பிக் பாஸ் பாருங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வீடியோ போடாதுன்னாங்க. எத்தனை பேர் என்ன வீடியோ போடுங்க, ஏதாவது பேசுங்கங்கிறீங்க. தோத்தா ஜெயிச்சாதான் போகணுன்னா எனக்கு ஒன்றும் புரியல, அது என்னன்ட்டு இருந்துச்சு. எனிவே, ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், மைண்ட் செட்டு. ஏன்னா 5 பேரில் ஒரே மாதிரி இருக்கா, அந்த மாதிரி தான். அண்ட் இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் ரைடு பாயிண்ட் மட்டும் தான் சொன்னேன், அந்த டிஃபென்ஸ் பாயிண்ட்டை சொல்லலை. சச்சின் தெண்டுல்கர் டிஃபென்ஸ் எடுத்துருக்காரு, that is not his job. Main primary job raid தான், அதுதான் சொல்லணும். டிஃபென்ஸ் எடுக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது டிஃபென்ஸை பற்றி பேசும்போது அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் பேசுகிறேன். பொண்ணு பாட்னா பைரேட்ஸ் வச்சு பெங்காலுக்கு அப்புறம் இப்போ அவங்க பெங்காலுக்கு வருவோம். நிதின் குமார் மணிந்தரோட ஜாஸ்தி எடுக்கிறாருங்க ஒரு பாயிண்ட். ஆமாம், ரைட் ரைடர் 72 பாயிண்ட் 8 மேட்ச்சில். அப்புறம் மைட்டி Maninder 51 பாயிண்ட் தான் 8 மேட்ச்சில். அவர் ஸ்டாண்டர்டு கம்மி, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா அவர் ரிலீஸ் பண்ணி அப்புறம் வேறு யாரோ எடுத்து ஆர்டிஎம்ல எடுத்துக்கிட்டாங்க. எப்போதுமே அது டிஸ்டர்ப் ஆகும். பர்தீப் நர்வாலோட ஃபார்ம் சுத்தமாக போனது காரணமே தான். 1.6 க்ரோரில் இருந்தார் 3 சீசனுக்கு முன்னாடி யூபிஓ தான். அப்புறம் 96க்கு யாரோ சொன்னாங்க, PKL 9 நினைக்கிறேன், ஆர்டிஎம்ல உள்ளே வந்தார். ஒன்ஸ் வேணான்னா விட்டுருங்க, அப்புறம் என்ன ஆர்டிஎம் வச்சு கூட சேர்த்துக்கிறது, வேணாம்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. கிரிக்கெட்டுக்கும் சொல்கிறேன் நான், ஒன்ஸ் ரிலீஸ் ரிலீஸ், அப்புறம் என்ன ஆர்டிஎம் எஃபிஎம் ஏடிஎம்னுட்டு இதனால தான் பாதிக்கிறது. இல்லைன்னா மணிந்தர்லாம் 51 பாயிண்ட் நம்புற மாதிரி இருக்கா, இவ்வளோ கம்மியாக இருக்குது, because performance போயிடுச்சு. அதே மாதிரி சுஷில்னு ஒரு புது பையன் ரைடர், அவர் 26 பாயிண்ட் எடுத்திருக்காரு 6 மேட்ச்சில். அப்புறம் விஸ்வாஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு 10 பாயிண்ட் 5 மேட்ச்சில். நமக்கு மூணாவது ரைடர்னு பார்த்தீங்கன்னா மொயின் ஷஃபாகி தான் இது வரைக்கும் ஜாஸ்தி எடுத்திருக்காரு. விளையாண்டது 3 மேட்ச் தான், 13 பாயிண்ட் தேர்ட் ரைடர். அப்புறம் விஷால் சால் 5 பாயிண்ட் 4 மேட்ச்சில், சந்திரன் ரஞ்சித் 5 பாயிண்ட் 5 மேட்ச்சில். சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாம், என்ன பண்ணுறது? 3 பக்கா ரைடரோட போங்க. இமான்ஷுல எங்கே இருக்காருன்னு தெரியல இந்த லிஸ்ட்டில். அண்ட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்டிடியூட்டில் பிரணாய் அப்படின்னு ஒருத்தருக்காரு, ராணே பிரணாய், அவர் ஒரு 3 பாயிண்ட் என்னமோ எடுத்து வச்சிருக்காரு. Latest see. And ரொம்ப தமிழ் தலைவாஸ் தான் யூ மும்பாட்ட தோத்துறோம், டபங் டெல்லிட்ட தோத்துறோம், தெலுங்கு டைட்டன் தோற்றோம், புல்ஸுக்கிட்ட தோத்தோம் கடந்த 4 மேட்சாக. கடைசியாக நம்ம ஜெயிச்சு 15 நாள் ஆகுது. அக்டோபர் 30ஆம் தேதி ஜெயிச்சோம் அகேன்ஸ்ட் குஜராத். குஜராத் கிட்ட எல்லாருமே ஜெயிக்கிறாங்க, அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆச்சரியப்படுறமான விஷயம் ஒன்று சொல்கிறேன், இந்த குஜராத் தான் பெங்கால்கிட்ட ஜெயிச்சிச்சு. ஆமாம், surprised. Gujarat beat Bengal 47:28, 19 point டிஃப்ரென்ஸில். So anybody can be beaten, யாரை வேணால் எப்போ வேணால் வைக்கலாம். இப்போ பெங்கால் வாரியர்ஸ் மேலே ஏன் குஜராத் கிட்ட தோத்தா நான் இன்னும் மேட்ச் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, பார்க்குறாங்களா அவங்க அங்கே?
போராடி தோற்று போகிற பிரச்சனை இல்லை. Fight and lose, not don't give up, never give up. லைஃபுக்கே நான் சொல்கிறது, ஒரு ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை. பாசிட்டிவ் வைப் வச்சுங்க, ஆப்டமிஸ்டிக்காக இருங்க, குட் வைப் உங்களை சுற்றி இருக்கணும். எப்போது நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எடுத்தோன்னே என்ன நான் ஃபெயில் ஆகிடுவேன் எக்ஸாம்லன்னா ஃபெயில் தான் ஆகும். படிக்கணும் பாஸ் ஆகணும்னா, ரைட்? அதுதான் ரைட். அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு. லாஸ்ட் 4 மேட்ச் 2 ஜெயிச்சாங்க, 2 தோத்தாங்க. குஜராத்தில் தோத்தாங்க, அப்புறம் டபங் டெல்லி டீம் தோத்துட்டாங்க 33-30 க்ளோஸ். ஜெயிச்சது வந்து பெங்களூர் புல்ட்டை ஜெயிச்சிட்டாங்க, அந்த புல்ஸை நம்ம தோத்தோம். அண்ட் பெங்கால் பெட் ஹரியானா ஒரு பெரிய டீம், அவங்க நமக்கு வர மேட்ச் இருக்குது நாளைக்கு ஹரியானா, ஞாயிற்றுக்கிழமை ஹரியானா கூட. Bengal bet Haryana 40-38 close match. So எல்லா மேட்சஸுமே வெரி க்ளோஸாக தான் போகுது. எனவே இதுவே ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கேன். அண்ட் பாப்பா என்ன நடக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட சப்பில் சௌரப் ஃபகாரே அப்படி ஒருத்தருக்கார், 4 பாயிண்ட் எடுத்தார் 2 மேட்ச்சில். இவங்கெல்லாம் எப்போ ஃபுல்லாக விளையாடுவாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட விளையாடுங்கப்பா. லைன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுங்க, இல்லைன்னா ஒரு 10 இன்ச்சு முன்னாடியே நின்றுங்க, அங்கே தான் லைனுன்னு நினச்சிக்கிட்டு வெளில போகிறது எல்லாம் அவாய்ட் பண்ணணும். எனிவே அடுத்தது நான் வரேன் டிஃபெண்டர் எடுத்துகிட்டு. இப்போ பாப்பா பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸ் பேசுகிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை பற்றி நான் வீடியோ பேசுகிறேன். அண்ட் வேறு என்ன, கிரிக்கெட்டை பற்றி நிறைய நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். இப்போ already CSK, RCB, Mumbai Indians, Rajasthan Royal அவங்களை பற்றிலாம் பேசிட்டேன், ரிஷப் பந்த்லாம். அண்ட் ஐபிஎல் ஆப்ஷன் 10 நாள் தான் இருக்குது. என்னோட டார்கெட் பிளேயர் 5 பேர் யாரை டார்கெட் பண்ணுவா? சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் யாரை டார்கெட் பண்ணுவா, ஆர்சிபி யாரை டார்கெட் பண்ணுவா, எல்லாம் போட்டிருக்கேன். ஹையஸ்ட் பட்ஜெட் இருக்கிறது பஞ்சாப் கிங்ஸ், 100 கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க. ஆமாம், மூணே மூணு பேர் ரிட்டைன் பண்ணாங்க, Simarjeet Singh something like that. So நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் சார் ஐபிஎல் பேச மாட்டீங்க, நீங்கள் போய் பேசாம இருக்கீங்க, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வேறு வருதுன்னு இருக்குது, பேசுவோம், நீங்கள் பார்க்க மாட்டீங்க, என்ன பண்ணுறது? நியூசிலாந்துக்கு எதிராக 3 மேட்ச் தோத்தா யாரும் பார்க்கல, ஜெயிச்சா தான் பார்ப்போம்னா என்ன பண்ணுறது நான்? எனிவேஸ், ஜோக்ஸ் அப்பார்ட், எல்லா கிரிக்கெட் மேட்சும் நாங்கள் கவர் பண்ணுவோம். ஐபிஎல் எங்களுக்கு தேவை உங்கள் சப்போர்ட் தான். பரிபாத்தத்தை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.